ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் 36வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். தவாஜ்ஞா-சக்ரஸ்த்தம் தபனசசி கோட்டி துதிதரம் அப்படிங்கிற ஸ்லோகம். இப்போது நம்ம பாரத பூமியில் காசி க்ஷேத்திரம் ஆக்ஞா சக்கர கஷேத்திரமாக கருதப்படுறது. அங்கே துர்க்கையும் விசாலாட்சியும் தான் பிரதான சக்திகள். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சௌந்தர்யலஹரியில் சொல்லாததே கிடையாது, இல்லாததே கிடையாது. சக்தியை வச்சு தான் சிவம், சிவத்தை வச்சு தான் சக்தி, ரெண்டும் வேற வேற இல்லை. அங்கே சூரியன் பிரகாசிக்கிறதில்ல, சந்திரன் ஒளிக்கிறதில்ல, நட்சத்திரங்கள் பிரகாசிப்பதில்லை. அங்கே எல்லாமே அக்னியுக்கும் அங்கே பெரிய, அங்கே எல்லாமே அவன்தான், அவனுக்குள் சக்தி அடக்கம். இந்த சக்திகள் தான் எல்லாத்தையும் இயக்கம் பண்ணிட்டு இருக்கிறது. இப்போது இந்த ஸ்லோகம் நமக்கு பாராயணம் பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன்றதை பார்க்கலாமா? வெளிநாடு முயற்சி பண்ணுறவா, வெளிநாடு உத்தியோகம், வெளிநாடு படிப்பு, இதுக்கு முயற்சி பண்ணுறவா இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணும்போது அவளுக்கு நிச்சயமாக அது உறுதியாக கிடைக்கும். அது மாதிரி பெரிய பெரிய வியாதி உள்ளவா, சர்வரோக நிவாரணி அவ, அதுவும் பெரிய வியாதி, சொல்ல முடியாத வியாதிகள் உள்ளவா இந்த ஸ்லோகத்தை எடுத்து பாராயணம் பண்ணும்போது அந்த வியாதியெல்லாம் நிவர்த்தி ஆகுதுன்றது நிச்சயமான ஒன்று. இதை தொடர்ந்து ஒரு 48 நாளைக்கு, ஒரு நாளைக்கு 22 தடவை, ஒரு நாளைக்கு 22 தடவை இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணி வடையும் அதிர்சமும் இதை நைவேத்தியம் பண்ணிட்டு அம்பாளுக்கு அதையும் பிரசாதமாக அவள் எடுத்துக்கும் போது இந்த அவள் நினைச்ச காரியம் சித்தி ஆறுதுங்கிறது சர்வ நிச்சயமான ஒன்று. அதை சொல்லக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். இதை நீங்கள் பாராயணம் பண்ணி பாருங்க, நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பலன் ரெட்டிப்பாக கிடைக்கும். இந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணி முடிச்சுட்டு அதை பிடிச்ச அன்னிலேருந்து ஒரு மாதத்துக்குள்ள அந்த காசி கஷேத்திரம் போயிட்டு ஒரு தடவை அவளை சுவாமியை அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் ரெட்டிப்பு மடங்கு பலன் உண்டுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதையும் முயற்சி பண்ணி பாருங்க.